Welcome to RCM kitchen. இன்றைக்கி எலும்பு குழம்பு பார்க்க போகிறோம், வைக்க போகிறோம். சரிங்களா? 1/2 கிலோ எலும்பு. அதுக்கப்புறம் என்னென்ன காய்கறிகள் மசாலா இதெல்லாம் சேர்க்குறோம்னு பார்த்துருவோம். தேங்காய் வந்து 1, 1/4 கிலோ கத்திரிக்காய், இஞ்சி ஒரு துண்டு, 3 பச்சை மிளகாய், பூண்டு 2 பெரிய பல், பெரிய வெங்காயம் 2, 5 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை ஒரு 2 இது, தேங்காய் 1. சரிங்களா? இப்போ மசாலா ஐட்டத்தை பார்ப்போம். கிராம்பு வந்துட்டு 3 கிராம்பு இருக்குது. அண்ணாச்சி பூ வந்துட்டு ஸ்டார் பூ வந்துட்டு 1 இருக்குது. ஏலக்காய் 2 இருக்குது. பட்டை வந்துட்டு ஒரு பெரிய பட்டை போட்டுக்குங்க. கசகசா வந்து ஒரு 1/2 டீஸ்பூனு. சின்ன சீரகம் ஒரு 3 டீஸ்பூனு. மிளகு வந்து ஒரு 2 டீஸ்பூனு மிளகு. பெருஞ்சீரகம் வந்துட்டு ஒரு 3 டீஸ்பூனு. அதுக்கப்புறம் பொரியல்ல ஒரு கிண்ணம், கிட்டத்தட்ட ஒரு 4 டீஸ்பூன் வரும். பொரியல்லையே வறுத்து அரைக்கக்கூடாது, இந்த மசாலாவை மட்டும்தான் வறுத்து அரைக்கணும். சரிங்களா? என்னென்னு கிராம்பு, ஏலக்காய், பட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன சீரகம், கசகசா, மிளகு, பெருஞ்சீரகம், இதை மட்டும்தான் நம்ம வந்து வறுத்து அரைக்கணும். பொரியல்லே வறுத்து அரைக்கக்கூடாது. அடுத்த மசாலா பார்த்துக்குவோம். மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாய் வத்தல் தூள், உப்பு, இவ்வளவுதான். இப்போ சமையலை வந்து ஆரம்பிச்சிருவோம். இப்போ நம்ம வறுக்க போகிறோம். இவ்வளோதான். வறுக்கிற ஐட்டம் மட்டும் வறுத்து ஆற வச்சுருவோம். சரிங்களா? பொன்னிறமாக வந்த உடனே உடனே எடுத்துடணும், இல்லைன்னா அந்த ஸ்மெல்லு போயிடும். முக்கியமாக சில பேருக்கு வந்து எப்படி வறுக்கிற ஸ்மெல்லு வந்த உடனே எடுத்துடணும். அப்போ தான் அது நல்லா பொரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அந்த ஸ்மெல்லு வந்துருச்சுனாலே வந்து நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் வந்து குழம்புக்கு வந்து நல்லா மசாலா. இது கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவை இந்த குழம்பு வைக்கலாம், குருமா குழம்பு வைக்கலாம். சரிங்களா? சூப்பராக இருக்கும். நல்லா வாசனை வந்துருச்சு. அந்த வாசனை வந்துருச்சுனாலே எடுத்து கொட்டிடணும். சரிங்களா? அப்போ தான் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இதில் அரைச்சி வச்சதை ஒரு 4 டீஸ்பூனு வந்து குழம்புக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா ஃபேன் காற்றுல உணர வச்சிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் பாருங்க. ஃபேன் காற்றுல உணர வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அது ஆறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அரைக்கலாம். அரைக்கும் போது என்னென்ன சேர்த்து அரைக்கணுங்கிறத அதை நம்ம திருப்பி சொல்கிறேன் நான். அரைக்க வேண்டிய மசாலாக்கள்லாம் ஒன்று சேர்த்துருவோம். இப்போ வந்து வறுத்ததெல்லாம் ஆறிடுச்சு, அதனால் உள்ளே வந்து ஜாருக்குள்ளே போட்டோம். அடுத்து என்னென்ன மசாலாங்கிறத இப்போ சொல்கிறேன் நான்.
இப்போ வந்து பொரியல்லையை ஃபஸ்ட்டு போடுவோம். மல்லித்தூள் 3 டீஸ்பூன் போட்டிருக்கோம். மிளகா வத்தத்தூள் 2 டீஸ்பூனு போட்டிருக்கோம். அடுத்து மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் தான் போடுறோம். இது நல்லா போட்டு நைஸாக வர்ற வரைக்கும் அரைச்சிடுவோம். நல்லா இப்போ கறி குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மசாலா நீங்கள் குருமாவில் போடலாம், வேறு ஈரல் குழம்பு, எலும்பு குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்கும் ஒரே மசாலா தான். நம்ம இதிலிருந்து ஒரு 3 டீஸ்பூன் தான் எடுத்து முழு தேங்காயை வெட்டி வச்சுருக்கோம் பெரிய ஜாரில். இப்போ அதில் போட போகிறோம். அவ்வளோதான். இதில் நம்ம வந்துட்டு வேறு எதுவுமே கலக்க வேணாம். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்குவோம். சரிங்களா? அடுத்து நம்ம வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா குழம்பை வந்து தயார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா நைஸாக மசாலா அரைச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம இஞ்சி பூண்டு தனியாக வந்து அரைச்சி வச்சுக்குவோம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிடுவோம். ஏன்னா எல்லாமே மசாலா எல்லாம் அரைச்சி வச்சுட்டோம் நம்ம. சரிங்களா? 50 50 ml எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பெருஞ்சீரகம் ஒரே ஒரு டீஸ்பூனு. அடுத்து வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயத்தை அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கும்போது கருவேப்பிலை 2 கொத்து போட்டுருவோம். அடுத்து பச்சை மிளகா போடுறோம். அப்படியே வதங்க வதங்க ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே இருக்கணும். பொன்னிறமாக வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து அடுத்து தக்காளி போட போகிறோம். போட்டு நல்லா வதக்கணும். அடுத்து வந்து உப்பு போட போகிறோம். வதங்கிக்கிட்டே இருக்கும்போது தான் ஒவ்வொன்றா செய்யணும். நல்லா கவனிச்சுக்குங்க, ஒவ்வொன்றா செய்யணும். 2 டீஸ்பூன் உப்பு போடுறோம். அப்போ தான் வந்து கல் உப்பு போடும் போது நல்லா வேகமாக என்ன ஆயிரும்னா வதங்கிரும். இஞ்சி பூண்டு அடுத்து நம்ம போடுறோம். தக்காளி வதங்கிருச்சு.
அடுத்து வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்க. அடுத்து வந்து நம்ம வந்துட்டு தேங்காய் மசாலா இதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ ஊற்றுறோம். நல்லா வதக்கிட்டு அடுத்து வந்து தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு ஊற்ற போகிறோம், அவ்வளோதான். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் அளவை வந்து தண்ணி வந்து குறைச்சிக்குங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எலும்பு குழம்பு நல்லா இருக்காது, சரிங்களா? இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து எலும்பு வேக வச்ச எலும்பை வந்து நம்ம போட போகிறோம், சரிங்களா? அடுத்து கத்திரிக்காய், சரிங்களா? அடுத்து நல்லா மூடி வச்சுட்டோம்னா அடுப்பு அனலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், ரொம்ப ஏற்றக்கூடாது. அப்புறம் ரொம்ப வத்திரும், வேக்காடு கம்மியாயிரும். அதனால் அடுப்பு வந்து ரொம்ப கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா தான் நல்லா கத்திரிக்காய் எல்லாமே வெந்திருக்கும், டேஸ்ட்டாக கொடுக்கும், சரிங்களா? அதனால் மூடிடுவோம். இப்போ வந்து குழம்பு வந்துருச்சான் பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கத்திரிக்காயெல்லாம், கத்திரிக்காய் எலும்பு எல்லாமே வந்துட்டு நல்லா ஒரு கத்திரிக்காயும் போட்டுக்குவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கத்திரிக்காய் சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. அடுத்து எலும்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வெந்திருக்கான்னு. நல்லா வந்திருக்கு. ஆனால் சூடு பறக்குது பயங்கரமாக. சாதம் சாப்பிடுவோம். குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொன்றையும் பார்த்து குறித்து வச்சுக்கிட்டு சமையல் பண்ணுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து சேனல் வந்து கரெக்டாக வந்து சேரும். முக்கியமாக அடுத்தது வரப்போகிறது வந்து சைவ பிரியாணி. அந்த மசாலா வந்து செய்யறது ரொம்ப கஷ்டமானது தான், பக்குவமாக செஞ்சு சொல்லித் தருவேன். அடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், சைவ பிரியாணி பண்ணிக்கலாம், அதில் மட்டன் பிரியாணி பண்ணலாம், சிக்கன் பிரியாணி பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், வெஜிடபிள் பிரியாணி பண்ணலாம் ஒரே மசாலாவில். அடுத்து சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்போ தான் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சூப்பர். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. Thank you.